டித்வா புயல்லேருந்து பல நாடுகள்லேருந்து, சர்வதேச நாடுகள்லேருந்து உதவி வந்திருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். எங்களுக்கு இந்தியா உதவிச்சு, பாகிஸ்தான் உதவிச்சு, சவுதி அரேப் உதவிச்சு, மற்ற இடங்களில் ஏரோப்ளேனாக வந்துச்சு. இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏரோப்ளேனில் வந்தது கல்ஃப் எக்ஸா தராபி எமிர் ராஜா, United Arab Emirates, Dubai, Abu Dhabi, வந்து ராசல் ஹைமா, ஷார்ஜா, அந்த மாதிரி 6 ஸ்டேட் சேர்ந்துட்டு யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். அங்கால ஏரோப்ளேன் C-130 air force ஏரோப்ளேன்லேருந்து பல விஷயங்கள் கொண்டாந்து கொடுத்தாங்க. எப்படின்னு சொன்னால் ஆஸ்பத்திரிகளும் கொண்டாந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்தியாவிலையும் வந்துச்சு. அதோட பாகிஸ்தான்லேருந்து வந்திருக்கு 200 டன் கப்பலில். ஏரோப்ளேனில் வந்தது வேற. ஃபர்ஸ்ட்டாக வந்து பாகிஸ்தான் தான் ஃபீல்டில் வர்ற மொபைல் ஹாஸ்பிட்டல் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அப்புறமா அந்த இந்தியா பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸில் இருந்த ஒரு சின்ன ஒரு சிக்கல்னால அது வர்றதுக்கு எப்படியோ வேறு மாதிரி கப்பலில் தான் அனுப்ப வந்துச்சு அவங்களுக்கு. மற்ற பிளேனில் வந்துச்சு, ஏதோ மால்தீவ் மூலியமாக இங்கே வந்துச்சு. ஆனால் மால்தீவோட ஏரியாவில் மூலியமாக ஏர் ஸ்பேஸ் அவங்கள்ட்ட ரெண்டு பேரும் ஏதோ பிரச்சனை உண்டு இருக்குதானே எவ்வளோ வருஷமாக, அதை வேற போடும். ஆனால் 200 டன் கப்பலில் வந்த சாமனம், 200 டன் என்றது, ஒரு டன் என்றது 1000 கிலோ. அப்போ 200 டன் என்றது 2 லட்சம் கிலோ. சரியா? 2 லட்சம் கிலோ. இந்த 2 லட்சம் கிலோவில் பல விஷயங்கான சாமான்கள் இருந்திருக்கு. அந்த உணவுப் பொருட்கள், மற்ற மருந்துகள் எல்லாமே இருந்திருக்கு. ஆனால் உணவுப் பொருட்களும் ரொம்ப ரொம்ப இருந்திருக்கு அதில். இப்படி பார்க்க போனால் ஒரு ஆளுக்கு, நான் சொல்கிறது தராதரி பார்க்க போனால், சராசரி பார்க்க போனால், நாங்கள் வந்து 10 கிலோ வச்சாலும் 10 கிலோ இருக்காது, மற்ற எக்யூப்மெண்ட்ஸும் இருக்கும், அது எனக்கு நல்லா புரியுது. ஆனால் அப்படி வந்தது பாகிஸ்தான் கவர்மெண்ட்டில் வந்து கிடைச்சதோ, இந்தியன் கவர்மெண்ட் வந்ததோ, UAEயில் வந்ததோ, இல்லாட்டி போனால் வந்து மற்ற ஐரோப்பியா நாடுகளில் அமெரிக்காவிலேருந்து வந்த பொருட்களோ எதையாச்சும் கொலன்னாவ, வெள்ளம்பிட்டிய, ஹங்வெல்ல, அங்கொட, முலேரியாவ, அதோட முலேரியாவில் தண்ணி வந்துச்சோ தெரியாது, மற்றது கடுவெல அந்த பக்கம் மக்களுக்கு வந்து சேர்ந்துச்சா? இல்லாட்டி போனால் கல்ல இல்லை. இன்றைக்கி ஒரு கால் வந்துச்சு பொல்லநருவில் இருந்து எனக்கு. கம்பள பக்கமும் வந்துச்சு. அங்கே ரொம்ப இது போயிருக்கா, நாங்கள் சரியான இடங்களுக்கு போயிருக்கோம் தெரியாது. ஆட்கள் போகிறாங்க வராங்க, எல்லாம் சரி, எல்லாம் சரியாகுன்னு சொல்கிறாங்க. எப்படியா சரியாகும்? ஏன்னா வீட்டில் வந்து டப்பில் வந்த தண்ணி கிட்ட கீழே கொட்டியா அவ்வளோ பெரிய அனர்த்தம் வந்திருக்கு. ஜெம்மத்துக்கு தண்ணி வராத ஏரியாக்களில் தண்ணி வந்திருக்குன்னு சொன்னால் நீங்களும் யோசிச்சு பாருங்க, அவங்களோட வாழ்வாதாரம் எவ்வளோ கீழே வந்திருக்குமேன்னு சொல்லி. அதில் வந்து ஸ்கூல் போகிற ஆட்கள் இருப்பாங்க, தொழில் பண்ணுற ஆட்கள் இருப்பாங்க, வியாபாரம் பண்ண ஆட்கள் இருப்பாங்க. அந்த பெரிய கடை ஆட்களுடைய கடைகளில் வேலை செஞ்சு தன்னுடைய குடும்பங்களில் வேலை செஞ்ச எவ்வளோ கஷ்டப்படுற சகோதர சகோதரிகள் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வேலைகள் நடந்திருக்கு. ஏதோ அங்கே போகுதா இந்த மாதிரி நான் பாகிஸ்தான் ஹை கமிஷன் ஒரு நஃபரோட பேசிட்டு நான் சொன்னேன், your excellency இப்படி ஒன்று 200 டன் வந்துச்சு, ஆமாம் கப்பல் வந்துடுச்சு, நாங்கள் கொடுத்துட்டோம்னு சொல்லி அரசாங்கத்துக்கு, ஏன் அரசாங்கத்துக்கு அரசாங்கம் தானே கொடுப்பாங்க, அது சரி. ஆனால் எந்த அரசாங்கம் உத்தியோகத்துவர் அந்த மக்களுக்கு சேர்ந்தாங்களா? இது வந்து இந்தியாவிலிருந்து வந்த பொருட்கள், இது பாகிஸ்தான்லேருந்து வந்த பொருட்கள், இல்லாட்டி இது வந்து யூஏஇயில் வந்த துபாய், அபுதாபி, அங்கே ஷார்ஜா அங்கே அவங்க கொடுத்த பொருட்கள், அதோட வந்து அமெரிக்காவிலேருந்து வந்த பொருட்கள், இல்லாட்டி ஐரோப்பியா சங்கத்திலிருந்து வந்த பொருட்களா, இல்லாட்டி போனால் இங்கிலாந்துலேருந்து வந்த பொருட்களா, பிரான்ஸ்லேருந்து வந்ததா, எங்கேயா போச்சு அந்த பொருள்? புழுங்கிட்டானோலா? எவன் புழுங்கினான், எப்படி புழுங்கினான்னு சொல்லி நீங்கள் தான் அதை தேடி பார்க்கணும். ஷிராஸ் யூனுஸ் வந்து அரசாங்கத்திலையும் இல்லை, ஷிராஸ் யூனுஸ் ஒரு மக்களின் குரல். அதோட நான் அரசாங்கம் ஒரு உத்தியோகம் இல்லை, ஆனால் மக்களோட மனசில் பெரிய ஒரு உத்தியோகம் எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு அன்பு பாசம் அதோட ஒரு நட்பொண்ணு கொடுத்திருக்கிறாங்க. நாங்கள் ஒரு தாயுடைய பிள்ளைகள் இல்லாட்டியும் நேர்மையால் நாங்கள் வந்து சகோதரத்துவால் நாங்கள் வந்து சம்பந்தப்பட்டு இருக்கிறோம். ஸோ நான் கேட்குறது உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, இந்த மாதிரி நாடுகள்ல இருந்து வந்த உதவிகள் உங்களுக்கு வந்துச்சா? எங்க இவ்வளோ டன் கணக்கு பொருட்கள் வந்திருக்கு. நான் இப்போ ஏன் தமிழ் பாசையில் பேசுகிறேன்னா, சிங்கள பாசையில் நான் வந்து வேறையா போடுவேன் வீடியோ, இங்கிலீஷ்லேயும் இன்ஷா அல்லாஹ் போடுவேன். ஆனால் வந்து இப்பொழுதுக்கு நீங்கள் கொணந்த ஆட்களோ இருக்கிற ஆட்களோ இருந்த ஆட்களோ எல்லாமே தான், யாரை பற்றியும் நாங்கள் குறை சொல்ல வரல. மக்கள் இருக்கிற கஷ்டத்தில் மக்களுக்கு போய் ஏதாச்சும் சேர்ந்துச்சான்னு தான் நீங்கள் பார்க்கணும். ஏமா அவங்க வாழ்ந்து போயிடுவாங்க. யார் இழந்து இருக்கிறாரோ, யாருடைய பொருட்கள் அவங்க இழந்திருக்கிறாங்களோ அந்த கஷ்டம் அவங்களுக்கு மட்டும்தான் விளங்கும். நாங்கள் போயிட்டு நாலு வார்த்தைகள் ஆறுதல் சொல்லியவோ அல்ல நாடி இது சோதனை தானே, ஏதோ எல்லாம் உங்களுக்கு லேசாக்கணும், கட்டாயமாக அது சொல்லணும், கட்டாயமாக அது சொல்லணும், துவாக்களை நாங்கள் வைக்கணும். குனுத்தினா இன்னும் நாங்கள் ஓதி இல்லை, எங்களுக்கு தேவையில்லையே அந்த நாடுகளில் நடக்கிறதுக்கு, அதுக்கு தான் நாங்கள் குனு ஓதுவோம். தவிர எங்கட நாட்டில் ஆட்கள் பசியில் பட்டினியில் தொழில் இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாமல் செத்து போயிட்டாலும் மௌத்தாவிர் போயிட்டாருன்னு தான் சொல்லணும். ஆனால் இவனுக்கு சொல்கிறதுக்கு எனக்கு மனசே வருதில்லை. இந்த உத்தியோகத்தில் இருந்த ஆட்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் எனக்கு சொல்லணும். அவங்க மன வேதனையோடு இருக்கிறாங்க. ஆனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களை பற்றி ஒருத்தரும் யோசிக்கிறாங்க இல்லை. அதுக்கு நீங்கள் தான் ஒரு காலத்தில் பொறுப்பு. ஏனென்றால் நீங்கள் நம்பி கொண்டாந்துட்டீங்க, நம்பித்தாயா மோசம் போயிருக்கிறீங்க, நம்பித்தாயா நாங்களும் மோசம் போயிருக்கிறோம். எப்பயாச்சும் நான் பேசின உண்மைகளை நீங்கள் ஏற்றெடுத்தீங்களா? இல்லையே. இப்போ பருப்பு தின்றீங்க, அல்லாஹ் காப்பாற்றணும், எல்லாமே நாங்களும் சேர்த்தா தின்றோம். ஏன் உங்களுக்கு கஷ்டம் வந்தால் அது உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களை எல்லாத்தையும் பாதிக்கும், என்னையும் பாதிக்கும். ஏன் நானும் உங்களின் ஒருவன் தான். ஸோ இதனால் அன்போடு நாங்கள் இருக்கணும். இது அரசாங்கத்துடைய கட்சி பேதம் பார்க்க வானம். நீங்கள் அரசாங்கத்தில் இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் கேட்கணும், எங்கடா போச்சு அந்த சாமானம், எங்கேயா போச்சு அந்த சாமானம், என்னடா செஞ்சீங்க அந்த சாமானம் கேட்காம என்ன நீங்கள் செஞ்சீங்க அந்த சாமானத்தோடன்னு சொல்லி கொஞ்சம் கேளுங்க. வந்திருக்கிறது 1 கிலோ 2 கிலோ அல்ல, கப்பல் மட்டும் 2 கிலோ 2 லட்சம் கிலோ ஈச்சப்பழம் வந்துச்சு. அதுவும் களவுல அபேஸ் பண்ணிட்டானோ, வெளியே வித்துட்டானோ. பியர் செய்கிறது, சாராயம் செய்கிற கஷ்ட அந்த ஃபேக்ட்ரிகளுக்கு முந்தி விற்று கொண்டு இருந்தாங்க. அதான் அந்த சவுதி கவர்மெண்ட் எல்லாம் கொடுக்குறது 2 லட்சம் கிலோ 2.5 லட்சம் கிலோ கொடுத்ததை அவங்க 50,000க்கு குறைச்சிட்டாங்க. இந்த மாதிரிலாம் களவுகள் நடக்கும் பொழுது எல்லா சமூகத்தில் அப்படி இருக்கிறாங்க. ஒரு கூட்டம் ஒன்று இருக்குது, கள்ள கூட்டம் போல். ஆனால் ஒன்று யாவும் வச்சிருங்க, இது வந்து இருக்கிற தித்வா புயல் இது எங்களுடைய வாழ்க்கையை வந்து பாதி இல்லாமலே ஆக்கிருச்சு. பல ஆட்களோட தொழில் இன்டைரக்ட்லி நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எங்கள்கிட்ட தெரிஞ்சவங்க ரொம்ப பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அல்லாஹ் தாலா எங்களை எல்லாத்தையும் லேசாக்கி இதை வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியெடுக்கணுமேன்னு சொல்லி விடைபெறுகிறேன். இன்ஷா அல்லாஹ் முளை பாவிங்க, நீங்கள் தெம்போட பேசுங்க. அதோட உங்களோட உரிமைகளுக்கு நீங்களும் குரல் கொடுத்தா தான் உங்களோட பிள்ளைகள் உங்களோட குடும்பங்களுக்கு அந்த உரிமைகள் வந்து சேரும். இல்லாட்டி போனால் உங்களையும் டிஷ்யூ பேப்பர் மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஜசாக்கல்லா ஹைர். இன்னொரு வீடியோவில் சீக்கிரமாக சந்திப்போம். நான் ஷிராஸ் யூனுஸ், உங்களின் ஒருவன். ஜசாக்கல்லா ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும். ஐபோன் வணக்கம்.